tiruppur மாவட்டம் செங்கப்பள்ளி அருகே kovai Salem தேசிய நெடுஞ்சாலையில் நேற்றிரவு பெங்களூரு அரசு சொகுசு பேருந்து சிமெண்ட் லாரி மீது பின்னால் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் பேருந்து ஓட்டுநர் நஞ்சுண்டன் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். பெங்களூரு அரசின் சொகுசு பேருந்து நேற்று இரவு பெங்களூரிலிருந்து kovai நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருந்தது. இன்று அதிகாலை tiruppur மாவட்டம் செங்கப்பள்ளி அருகே kovai Salem தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது இந்த பேருந்து முன்னே சென்று கொண்டிருந்த சிமெண்ட் சரக்கு லாரி மீது பின்புறமாக அதிவேகத்தில் மோதியது. இந்த விபத்தில் பேருந்தின் ஓட்டுநர் நஞ்சுண்டன் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். மேலும் பேருந்தில் பயணம் செய்த 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். இவர்களில் 6 பேர் படுகாயமடைந்து tiruppur அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மீதமுள்ளவர்கள் லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து தொடர்பாக ஊத்துக்குளி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இரவு நேர பயணத்தின் போது ஓட்டுநர் நஞ்சுண்டன் கண்ணயர்ந்து வாகனம் ஓட்டியதே இந்த விபத்திற்கு முக்கிய காரணம் என முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.